என் நெஞ்சில் குடியிருக்கும் ரிஷபம் ராசி ரிஷபம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களும் மற்றும் அனைவரும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வீடியோக்களை முழுமையாக பார்த்து லைக் ஷேர் கமெண்ட் செய்து வருவதற்கு முதற்கண் கோடான கோடி நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பிரச்சனைகள் விலகும் நேரமாக இன்று முதல் மார்ச் மாதம் 15ஆம் தேதி வரையிலான வாரபலன்களை பார்ப்போம். இந்த வார காலகட்டத்தில் எந்தெந்த விஷயங்களில் பிரச்சனைகள் விலகும் விதமாக கிரகநிலைகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். இந்த வார காலகட்டத்தில் கிரகங்களின் பெயர்ச்சிகளை பொறுத்தவரைக்கும் சுக்கிர பெயர்ச்சி, சந்திர பெயர்ச்சி போன்ற கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல்கள் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியான உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய சுகாதிபதியான உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுக்கிர பகவான் மிகவும் வலுவாக உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திலிருந்து விலகி உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை, தொழில், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானத்திற்குள் நுழைந்திருக்கிறார். ராசிக்கு 10ஆம் இடத்தில் சுக்கிரன் தன்னுடைய நட்புகிரகமாக இருக்கக்கூடிய கிரகங்களிலேயே மிகுந்த வலிமை வாய்ந்த சனி பகவானுடன் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் கிரகங்களின் பிறப்பிடமாக ராஜகிரகமாக முதன்மை கிரகமாக உஷ்ணகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சந்திர பகவானும் இந்த வார காலகட்டத்தின் துவக்கத்தில் ராசிக்கு 10ஆம் இடமான கர்மஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியான கிரகங்களின் நிலைப்பாடுகள் கண்டிப்பாக ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற நன்மைகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வார காலகட்டம் அமைகிறது. எனவே பல்வேறு வகையான பிரச்சனைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்ற உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய இவ்வாறான பிரச்சனைகள் அனைத்தும் விலகக்கூடிய மிகச்சிறந்த இனிப்பான காலகட்டமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை நான்கு கிரகநிலைகள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் இணைந்து கர்மஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் கண்டிப்பாக அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் லோகங்களும் உருவாகக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைந்துள்ளது என்பதில் சந்தேகமில்லை. மேலும் குறிப்பாக ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனிபகவான் மிகவலுவாக ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். இப்படி சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் சனிபகவானின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசியின் அதிபதியான சுகாதிபதியான சுக்கிரனும் ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்தில் வலுவாக பயணித்துக் கொண்டிருப்பதால் பல்வேறு விதங்களான உத்தியோகம் ரீதியான சிறப்பான மாறுதல்கள் பெருமளவில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட மிகச்சிறப்பான உச்சத்தை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உள்ளது. ஏனெனில் கர்மாதிபதியாக இருக்கக்கூடிய சனிபகவானுடன் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இணைந்திருப்பதால் உத்தியோகம் ரீதியாக சக ஊழியர்கள், மேல் அதிகாரிகள் மற்றும் நிர்வாகத்தினர்கள் அனைவரிடமுமிருந்து வந்த பல்வேறு வகையான முரண்பாடான பிரச்சனைகள் அனைத்தையும் விளக்கி நல்ல ஒற்றுமைகளையும் இணக்கங்களையும் பெறுவதற்கான யோகங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக கண்டிப்பாக ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சனிபகவான் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் தொழில்துறை ரீதியாக மிக அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை பெறுவதோடு மட்டுமில்லாமல் கொடுக்கல் வாங்கல்களில் இருந்து வந்த சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் பெருமளவில் இந்த காலகட்டத்தில் குறைகிறது.
நீங்கள் எதிர்பார்த்தபடியே பாக்கிகள் வசூல் ஆவதோடு மட்டுமல்லாமல் நீங்கள் திட்டமிட்டிருந்த புதிய தொழில் சார்ந்த திட்டங்கள் அனைத்தையும் மிகச்சிறப்பாக செய்வதற்கான நல்ல வழிகள் நிறைந்து கிடக்கின்றன. தொழில்துறை வியாபாரத்துறையில் பன்மடங்கு சிரமங்கள் குறையக்கூடிய ஒரு இனிமையான காலகட்டமாக கருதப்படுகிறது. அதிலும் குறிப்பாக வியாபாரம் ரீதியாக பல்வேறு வகைகளில் வெளிவட்டாரத்தில் சந்தித்து வந்த நெருக்கடிகள் மிகப்பெரிய அளவில் மாறி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உருவாகிறது என்பதில் சந்தேகமில்லை. என்பது மட்டுமல்லாமல் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானும் வலுவாக ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் கலைத்துறை ரீதியான பணிகளில் புதிய வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. ஏற்கனவே கிடைத்த வாய்ப்புகளை தக்க வைத்துக் கொள்வதோடு மட்டுமில்லாமல் புதிய வாய்ப்புகள் மூலமாக பொருளாதார ரீதியான பல கஷ்டமான சூழ்நிலைகளை விளக்குவதற்காக வாய்ப்புகளை கண்டிப்பாக பெற்றுத் தருகிறார். மேலும் கலைத்துறை ரீதியாக அடமானத்தில் உள்ள பல பொருள்களை மீட்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய படைப்புகளுக்கு மிகப்பெரிய அளவில் வரவேற்புகள் கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக அமைகிறது. ஏனெனில் சூரியன் பொதுவாக ராசிக்கு 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் பயணிக்கும்போது அபரிவிதமான நன்மைகளை அள்ளிக் கொடுப்பார். அப்படிப்பட்ட ஒரு இடமான ராசிக்கு 10ஆம் இடமான கர்மஸ்தானத்தில் முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய கிரகங்களின் பிறப்பிடமாக இருக்கக்கூடிய சூரியன் இணைந்து சஞ்சரிப்பதால் கண்டிப்பாக வெகுவளவில் சிரமங்களை குறைப்பதோடு மட்டுமில்லாமல் மாதூர்காரகரான மனோகாரகரான சந்திர பகவானோடு இணைந்து பயணிக்கிறார். எனவேதான் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக கிடைக்கும். பல கஷ்டங்கள், சிக்கல்கள், சிரமங்கள், பிரச்சனைகள் கண்டிப்பாக விலகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வார காலகட்டம் அமைகிறது. அதிலும் குறிப்பாக தாய் தந்தையரின் உடல் ஆரோக்கியத்தில் நல்லபல முன்னேற்றங்கள் கிடைக்கும். ஆரோக்கிய தொல்லைகள் தொந்தரவுகள் பெருமளவில் குறைந்து மறையக்கூடிய ஒரு இனிதான காலகட்டமாக இந்த வாரம் கருதப்படுகிறது. திட்டமிட்ட பணிகளை கணக்கச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகளை சூரிய பகவான் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். சூரியன் பெருமளவில் அலைச்சல்கள் சிரமங்கள் குறைந்து அனைத்து பணிகளையும் மிக கனகச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய யோகங்களை ஏற்படுத்திக் கொடுப்பதால் கலைத்துறை உத்தியோகம் உள்ளிட்ட அனைத்து விதமான பணிகளிலும் சந்தித்து வந்த அலைச்சல்கள் உள்ளிட்ட பல சிரமங்கள் சிக்கல்கள் கஷ்டங்கள் விலகுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உண்டு என்பதை சூரியன் உறுதி செய்கிறார். அரசியல் சார்ந்த பணிகளில் தேர்தல் வெற்றிக்காக இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்கின்ற அனைத்து காரியங்களிலும் கஷ்டங்கள் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் கண்டிப்பாக ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கருதப்படுகிறது. சந்திரன் அனைத்திலும் காரிய வெற்றிகளை மிகச்சிறப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் சாயாகிரகங்களாக சர்ப்பகிரகங்களாக நிழல்கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பை பார்க்கின்றபோது ராகு மிகுந்த வலிமையுடன் சஞ்சரிக்கிறார். ராகு பகவான் ராசிக்கு 11ஆம் இடமான லாபத்தில் இருக்கிறார். கோசார விதியின்படி ராசிக்கு 11ஆம் இடத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் அது நற்பலன்களை மட்டுமே அள்ளிக் கொடுக்கும்.
எனவே நீங்கள் எந்த பணியை எடுத்தாலும் அவற்றில் லாபங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளை ராகு உறுதி செய்கிறார். புதன் நீச்சம் பெற்றிருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் கோல்சார விதியின் அடிப்படையில் அவர் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கிறார். எனவே நீச்சம் பெற்ற புதனின் அமைப்பிலும் கூட நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. உணர்ச்சிவசப்படுதல் தேவையில்லாமல் முன்கோபப்படுவதால் சில தவறான முடிவு எடுத்தல் போன்றவற்றை விளக்குவதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக புதன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் லாபத்தில் இருக்கக்கூடிய ராகு அபரிவிதமான மாற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய வகையில் வலுவாக பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக அலைச்சல்கள் பெருமளவில் குறைவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. எந்த பணியை கையில் எடுத்தாலும் அவற்றில் லாபங்கள் நிறைந்தவைகளாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் ராகு பகவான் உறுதி செய்கிறார். ஞானகாரகரான மோட்சகாரகரான கேது பகவானும் ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் குடும்ப ரீதியாக சந்திக்கக்கூடிய ஒற்றுமை இன்மை, பல்வேறு வகையான கருத்து வேறுபாடுகள், முரண்பாடான சிந்தனைகள் போன்ற அனைத்தையும் விளக்கி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களுக்கு கேது வித்திடுகிறார். இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. அதைவிட மிகவும் வலுவாக கிரகங்களின் தளபதி, கிரகங்களின் சேனாதிபதி, பூமிகாரகன், மங்களகாரகன் என்று போற்றப்படுகின்ற செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாய் பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருப்பது மட்டுமல்லாமல் உச்சம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருப்பது கண்டிப்பாக ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பல்வேறு வகையான மங்களகரமான சுப நிகழ்வுகளில் இருந்த தடைகள், தாமதங்கள், தோஷங்கள் உடைத்தெறியப்படுகிறது. இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் கிடைப்பது மற்றும் புதுமனை புகுதல், வளைகாப்பு விசேஷம் உள்ளிட்ட பல அதிரடியான சுப நிகழ்வுகளை மிகச்சிறப்பாக செய்வதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைந்து இனிதாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய மங்களகாரகனான செவ்வாய் பகவான் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தில் ஞானகாரகரான கேது பயணித்துக் கொண்டிருப்பதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்பட்டு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய லாபங்களும் முன்னேற்றங்களும் பொருளாதார ரீதியாக சந்திப்பதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக உறுதி செய்கிறார். கிரகங்களிலேயே பெருங்கொண்ட முழுமையான சுபகிரகமாகவும் இருக்கக்கூடிய குருபகவான் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திலிருந்தாலும் இந்த காலகட்டத்தில் பல சிரமங்களை விலக்கிவிடுகிறார். மிக விரைவில் குருபகவான் உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசிக்குள் பெயர்ச்சியாகப் போகிறார். எனவே அதற்கு முன்னதாக பல கஷ்டங்களை விலக்கி வளர்ச்சிகளை ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமில்லாமல் ஜென்மராசிக்குள் நுழைந்தாலும் பல சிரமங்களை குறைப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய வகையில் சனி கர்மஸ்தானத்திலும் லாபஸ்தானத்தில் ராகுவும் பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் பல கிரகநிலைகள் பெரும்பாலும் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை மிகவும் அபரிவிதமாக கிரகநிலைகள் ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. இது கண்டிப்பாக ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கஷ்டங்கள் பிரச்சனைகள் விலகும் காலகட்டமாக தான் கருதப்படுகிறது. ஒரு உன்னத அனுபவத்தை பெறக்கூடிய மிகச்சிறந்த வாரமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகளை மிகவும் அபரிவிதமாக முழுமையான சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருபகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார்.
எனவே இதுவரையில் சந்தித்து வந்த பல நெருக்கடிகள் விலகி மகிழ்ச்சிகள் பிறக்கக்கூடிய ஒரு வார காலகட்டமாக அமைவதற்கான யோகங்கள் உண்டு. மேலும் இந்த வாரத்தை மிகச்சிறந்த மகிழ்ச்சிகரமான வாரமாக மாற்றிக்கொள்ள கண்டிப்பாக ரிஷபம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் அருகிலிருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று சிவபெருமானை வழிபாடு செய்யுங்கள். இப்படி செய்வதன் மூலமாக பல்வேறு வகையான பிரபஞ்ச சக்திகளை ஆற்றல்களை பெற்று பலவகையான சிரமங்களை விளக்கக்கூடிய இனிதான வாரமாக அமையும் என்பதில் கண்டிப்பாக சந்தேகமில்லை. தயவு செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை அழுத்தி அதில் வருகின்ற ஆல் என்ற ஆப்ஷனை தேர்வு செய்யுங்கள். வீடியோவை பார்த்தவுடன் லைக் ஷேர் கமெண்ட் செய்யுங்கள். மேலும் நமது சேனலுக்குள் சென்று அதிலிருக்கக்கூடிய பல்வேறு விதமான ஜோதிட வீடியோக்களை ஒரு எட்டு பார்த்து பலனடையுங்கள்.